அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தை என்னென்ன மாதிரியான மாற்றங்களும் திருப்பங்களும் விரிவாகவும் பார்க்க கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் இந்த மாதத்துல கிரகநிலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியிலையும் செவ்வாய் ஜனவரி பதினாறாம் தேதி தனுசு இருந்து மகர ராசிக்கு பயிற்சியாரார் புதன் பகவான் ஜனவரி பதினேழாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாரார் குரு பகவான் மாதம் முழுவதுமே மிதன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கரன் மகர ராசியில சஞ்சாரம் செய்வார் பிப்ரவரி ஆறாம் தேதி அன்னைக்கு கும்பராசிக்கு பயிற்சியாவார் சனி பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும் ராகுபகவான் கும்பராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல என்னென்ன விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போதுங்கிறத இனி பார்க்கலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் கும்பராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சனி பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார் உங்க ராசிக்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்குது இதனால் பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும் எவ்வளவு பெரிய அழுத்தம் ப்ரெஷர் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும் ஏன்னா உங்கள் ராசியிலேயே ராகு உட்கார்ந்திருக்கார் சர்ப்ப கிரகமான ராகு பகவான் உங்கள் தலை மேலேயே உட்கார்ந்துருக்கார் அதனால் அலைச்சல் ப்ரெஷர் டென்ஷனுங்கிறது சற்று கூடுதலாகவே இருக்கும் நேரமே இல்லாதது மாதிரி உணருவிங்க நிறைய வேலை பலு இருக்கும் பாம்பு எப்படி ஒரு இடத்துல இல்லாம அலைஞ்சு திரிஞ்சு சுத்திக்கிட்டே இருக்குமோ அதே மாதிரி அலைஞ்சுக்கிட்டே இருக்க மாதிரியான தன்மைகளை இந்த கும்பராசி என்பர்களுக்கு ராகுபகவான் ஏற்படுத்துவார் ஆனாலுமே ராசிய குரு பார்க்கிறார் குரு பார்வை யோகம் அந்த வகையில குரு பார்வை இருக்கிறதுனால கெடுதல்ங்கிறது நிச்சயமா கும்பராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் ராகுவனால இருக்காது தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி சஞ்சாரம் செய்யறார் சனி உங்க ராசி அதிபதியா இருந்தாலுமே அவரே விரையாதிப தளபதியா இருக்கார் அப்போ வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தனம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கணும் சனி எங்க இருக்காரோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு நெருடல்களை கசப்பான உணர்வுகளை நிச்சயமா ஏற்படுத்துவார் குடும்ப விஷயங்கள்லையோ பணம் சார்ந்த விஷயங்கள்லையோ வாக்கு சார்ந்த விஷயங்கள்லையோ ஒரு கசப்பான தன்மையை ஏற்படுத்துவார் அவமானங்கிற தன்மையை நோக்கி போகக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கணும் கும்பராசி அன்பர்கள் முயற்சி ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் விரையமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துல உச்சபலம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்கிறார் மூன்று மூன்றுக்குரியவர் பத்துக்குரியவர் வலிமையாக இருக்கார் உச்சபலம் பெற்று இன்னொன்று செவ்வாய் அந்த மூன்றாம் இடத்தையே பார்க்குறார் தன் வீட்டை தானே பார்க்கறது வலிமையான அமைப்பு அதனால் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கீர்த்தி புகழ் தைரியத்தோட செயல்படக்கூடிய அமைப்பு வேகத்தோட செயல்படக்கூடிய தன்மையை இயல்பாவை ஏற்படுத்துவார் அதே சமயத்துல சகோதரர்கள் சார்ந்த வகையில சகோதரிகள் சார்ந்த வகையில ஏதாவது விரயங்கள்ங்கிறது இருக்கும் அவங்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழலை ஏதாவது ஒரு ரீதியில் ஏற்படுத்தும் ஆனா கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல செலவுங்கிறது சற்று கூடுதலாகவே இருக்கும் விரயம்ங்கிற இடத்துல நான்கு கிரகங்கள் இணைந்து இருக்காங்க செவ்வாய் சூரியன் புதன் சுக்கரன் நான்கு கிரக இணைவு இருக்கிறதுனால எவ்வளவுதான் இந்த மாதத்துல பணம் வந்தாலுமே விரயங்கிறதும் இந்த மாதத்துல கண்டிப்பா இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கணும் முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்க முயற்சி பண்ணுங்க வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயம் அசையா சொத்து சார்ந்த விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் பார்க்கும்போது சுகஸ்தானாதிபதியான பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே செவ்வாயும் இணைந்த பூமி காரகனான செவ்வாயும் சுகபோக காரகனான சுக்கரனும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க அதே சுக்கரன் தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரி ஆறாம் தேதியிலிருந்து கும்பராசில உங்க ராசியிலேயே வந்து சஞ்சாரம் செய்ய போறார் அப்ப சுக்கரன் கிரவர் யோக கிரகம் கும்பராசி என்பவர்களுக்கு சுக்ரன் யோக பலன்களை செய்யக்கூடிய கிரகம் நான்கு ஒன்பது உங்கள் ராசிலேயே வந்து அமரும்போது நல்லது நடக்கும் இந்த தை மாதத்தில் குறிப்பாக மாத பிற்பாதையில் ஆறாம் தேதிக்கு பிறகு வீடு வாங்கறதுக்கு இடம் வாங்குறதுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கு மனை வாங்கறதுக்கு இதுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் காலி மனை காலி இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் யோகமாக கொடுக்கும் அதே சமயத்தில் பனிரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால நீங்கள் எந்த இடத்தை வாங்கினாலும் டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிக்கணும் ஏன்னா அந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது தொந்தரவுகள் வில்லங்கம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு கோபங்கிறது இயல்பாகவே இருக்கும் இந்த மாதத்தில் ஏன்னா செவ்வாய் சூரியன் இரண்டு உஷ்ண கிரகங்கள் பனிரெண்டாம் இடத்துல இருக்காங்க அதனால் டக்குன்னு பேசிடுவீங்க கோபப்பட்டுருவீங்க எதையும் யோசிக்க மாட்டீங்க நிதானம் இல்லாமல் திடீர்னு பேசிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படுற மாதிரி யோசிக்கிற மாதிரியான தன்மைகளை ஏற்படுத்திடும் அதனால் கோபம் ஆக்ரோஷங்கிறத டோட்டலாக குறைச்சிக்கணும் உங்கள் பேச்சில் ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கணும் ஏற்கனவே சனி பகவான் விரையாதிபதி பேச்சு ஸ்டாணத்துல வாக்கு ஸ்டாணத்துல இருக்கறதுனால வாக்குல கொஞ்சம் கவனமா நிதானமாக பிரயோகம் பண்ணனுங்கிறத மனசுல வச்சுக்கணும் இன்னொன்று ஏற்கனவே ராகு உங்கள் ராசியில இருக்கார் பிப்ரவரி ஆறாம் தேதியில இருந்து செவ்வாயும் உங்கள் ராசியில ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வாங்க அப்போ மனைவி சார்ந்த விஷயங்கள் அல்லது கணவன் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது தொந்தரவுகளை ஏற்படுத்தும் நீங்க கணவனா இருந்தா மனைவி கிட்டையும் மனைவியா இருந்தா கணவன்கிட்டையும் விட்டு கொடுத்து போகணும் ஏன்னா இருவருக்கும் இடையே சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு செவ்வாய்ங்கிறவர் பெண்களுக்கு களத்திறக்காரகன் சுக்கரன்கிறவர் ஆண்களுக்கு களத்திறக்காரர்கள் அப்போ கும்பராசியில பிறந்த கணவன் மனைவி யாரா இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கை துணை கிட்ட ரொம்ப ரொம்ப விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கணும் குழந்தை ஸ்தானத்துல குழந்தை காரகனானு குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் இரண்டு பதினொன்றுக்குரிய குரு பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறதுனால அனுகூலமான சூழலை உண்டாக்குவார் குரு பகவான் குரு உங்க ராசியை பார்க்கிறார் லாபஸ்தானத்தை பார்க்கிறார் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார் குழந்தைகளால அனுகூலங்கள் உண்டாகும் குழந்தைகளுக்காக சுபகாரியங்கள் செய்யற யோகத்தையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்துக்கும் இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் இந்த மாதத்துல குலதெய்வ வழிபாடு செய்யறது கூடுதல் விசேஷம் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க குழந்தைகளை நினைச்சு வருத்தப்படக்கூடிய சூழலெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படாது குழந்தைகளுடைய நலன்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சி எல்லாமே இந்த மாதத்தில் திருப்திகரமாக இருக்கும் குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த தை மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்கிறார் அதனால கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப விட்டு கொடுத்து போகணும் ஏழாம் அதிபதி சூரியனும் பனிரெண்டுல மறைந்த நிலையில் இருக்கார் குடும்பஸ்தானத்திலையும் சனி இருக்கார் இந்த எல்லா அமைப்புகளும் டோட்டலாக சொல்ல வர முக்கியமான விஷயம் என்னன்னா கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப விட்டு கொடுத்து போகணும் இது யாருக்கு அதிகமான பாதிப்புகளை உண்டாக்கும்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் சுயஜாதகத்தில் ராகு அதே கும்பத்தில் இருந்தால் கும்ப ராசியில அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்த கும்பராசி என்பர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் ராசியிலேயே ராகு யாருக்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக செயல்படணும் மற்றவங்கெல்லாம் பெருசாக இதை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது புதன் பகவான் பனிரெண்டுல மறைந்த நிலையில இருக்கார் கிட்டிடும் ராஜயோகம் விதிப்படி ஒரு சில திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டு திடீர் ப்ரமோஷன் திடீர் இடமாற்றம் திடீர் வளர்ச்சி முன்னேற்றம் இந்த மாதிரி திடீர் யோக பலன்களை கும்பராசி என்பவர்களுக்கு அவசியம் ஏற்படுத்தும் தந்தை ஸ்தானாதிபதி பனிரெண்டுல மறைந்த நிலையில இருந்தாலுமே தந்தை ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் இது சமப்படுத்தக்கூடிய அமைப்பு தான் தந்தையுடைய உடல் நலத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் மருத்துவ செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆனால் உடனே அந்த உடல் நலத்தில் நல்ல வளர்ச்சி ஆனா உடனே அந்த உடல்நலம் சரியாகும் பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் ஏற்படுத்தாது குரு பகவானுடைய பார்வையினால பெரிய பாதிப்பு இருக்காது சின்ன சின்ன தொந்தரவுகள் தான் இருக்கும் சூரியன் பன்னிரெண்டில் மறைஞ்சிருக்கிறதுனால தந்தையோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம் அரசு ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷருங்கிறது கூடுதலா இருக்கும் அதிகாரத்துல இருக்கவங்க பொறுப்புல இருக்கவங்க அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல டென்ஷன் ப்ரெஷர் கொஞ்சம் கூடுதலா இருக்கும் பத்துக்குரிய செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால வேலை வாய்ப்புல நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை வேலை நிச்சயமா உண்டு யாரெல்லாம் புதுசா வேலைக்கு காத்துட்டு இருக்கீங்களோ அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல நல்ல வேலை நிச்சயம் அமையும் செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கார் பத்தாம் அதிபதி வலிமையா இருக்கார் வேலைங்கிறது நிச்சயம் உண்டு அந்த வேலையும் நீங்க வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் தூரதேச பயணங்கள் சென்று வரக்கூடிய சூழல் இதையெல்லாம் ஏற்படுத்தும் வெளிநாட்டு வேலைக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணலாம் வளர்ச்சி முன்னேற்றம் வெற்றி கிடைக்கும் இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா வரக்கூடிய தை மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு அதாவது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பகவானுக்கு பிறந்த நாள் அந்த சூரிய பகவான் வழிபாடு செய்யறது மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்று கொடுக்கும் இந்த தினத்துல தை மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு நவக்கிரகங்களில் இருக்கும் சூரிய பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து ஒன்பது தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவாக குறைந்து வளர்ச்சி முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில மிக சிறப்பா இருக்கும் முடிஞ்சா கோதுமையினால செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் தானம் இன்னுமே கூடுதல் விசேஷ பலன்களை பெற்றுக் கொடுக்கும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க சாரம் வாங்கி இருக்காங்க பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்கிறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்